பரிசுத்த மகிமை உண்டாவதாக இன்றைய நம்பிக்கை விதிகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் ரெண்டு நாளாகவும் முதலாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்போதும் நான் இந்த ஜனத்துக்கு முன்பாக போக்கும் வருத்தமாயிருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தரலும் ஏராளமாயிருக்கிற இந்த உங்களுடைய ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்கவன் யார் என்று சாலமோன் ஆண்டு வரை பார்த்து சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் பெரியமானே சாலமோன் இந்த இடத்துல ஆண்டு இடத்துல ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார் அந்த விண்ணப்பம் தேவனுடைய ராஜ்யத்தை சார்ந்ததாக இருந்தது தேவன் ஆம் என்று பதில் அளிக்கிறார் தேவன் ஆசீர்வதிக்காத மனுஷர்கள் இல்லை ஆனால் தேவன் முதலாவது பார்க்கிறார் நாங்கள் கேட்கிற காரியம் எதற்காக ஒரு வாகனத்தை கேட்கிறோம் ஒரு வீட்டை கேட்கிறோம் ஒரு வேலை உயர்வை கேட்கிறோம் எதற்காக கேட்கிறோம் இவை எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தின் விருத்திக்காகவா அவருடைய சித்தத்தை நிறைவேற்றத்துக்காகவா இல்லாவிட்டால் நம்முடைய விருப்பமா பிரிசலோட் நம்முடைய விண்ணப்பம் தேவனுடைய இருதயத்தின் விருப்பத்தை சார்ந்ததா இருக்குமானால் அந்த கதவு அப்பொழுதே திறக்கப்படும் பாருங்க சாலம் அவன் இந்த இடத்துல ஞானத்தை கேட்கிறார் ஆனால் அவருடைய புகழ்ச்சிக்காக அல்ல அவர்தான்